BIGBOSS nine ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. இப்ப எல்லாருடைய கண்ணும் விஜய் டிவி செல்ல பிள்ளை CookWithComali season seven மேலதான் இருக்குது. சமையலை விட கலாட்டாவுக்கு பேர் போன இந்த ஷோ பத்தின லேட்டஸ்ட் தகவல்கள் இதோ. வழக்கமா பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு மூணு நாலு மாசம் கேப் விடுவாங்க. அந்த கணக்குப்படி பார்த்தா வர மே மாசத்துல சீசன் செவன் களை கட்ட போகுது. இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏப்ரல் மாசத்துல நச்சுன்னு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. நம்ம செஃப் தாமுவும் மாதம்பட்டி ரங்கராஜும் தான் இந்த முறையும் தீர்ப்பு சொல்ல போறாங்க. புகழ், குரேஷி இவங்க எல்லாமே எப்படி? இவங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஆனா மணிமேகலை பிரியங்கா பிரச்சனைக்கு அப்புறம் தொகுப்பாளர் சீட்ல யார் உட்கார போறாங்கன்றதுதான் இப்போதைக்கு மில்லியன் டாலர் கேள்வி. இந்த வாட்டி பிக் பாஸ் நைன்ல கலக்குனவங்க தான் லிஸ்ட்ல முன்னாடி இருக்காங்க. திவ்யா கணேஷ் இவங்க வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சபரீசன் இவரும் குக்கா வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இது தவிர விஜய் டிவி சீரியல் ஸ்டார்ஸ் மற்றும் சில சினிமா முகங்களும் பேச்சுவார்த்தையில இருக்காங்களாம்.